முதலில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் முப்படை தளபதிகள் வீரர்கள் உயிரை வைத்து ஆபரேஷன் செந்தூரை நடத்தி உங்களுக்கு மத்திய அரசு மீது இருந்ததுன்னா அந்த முப்படையை பாராட்டியான்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கலாம் ஏழாவது தீர்மானம் என்ன தெரியுமா உதயநிதிக்கு எல்லா விதத்திலும் துணை போவார்களாம் ஒரு திமுக பொதுக்குழு அது என்ன தீர்மானம் அப்போ முப்படைகளுக்கு என்னன்னு கேக்குற உங்க கட்சியை சார்ந்த கனிமொழி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து அவர்கள் ஆபரேஷன் உலக நாடுகளில் சொல்லும் பொழுது தமிழக மக்களுக்கு அதை பற்றி ஒரு நன்றி உணர்வோடு ஒரு நிச்சயமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும் ஆக எல்லாவற்றையுமே அரசியலாக்குற நாட்டின் பாதுகாப்பையும் அரசியலாக்காதீர்கள் ஏழாவது தீர்மானம் உதயநிதி எதுல உதயநிதி எதற்காக இப்பொழுது அவருக்கு துணை நிற்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை இடையில எல்லாம் சில பிரச்சனைகள்னால துணை நிற்கிறார்களா புரியல இல்லன்னா அவங்க வேற வேற ஊருக்கு ஓடி போனாங்களா அதுக்கு துணை நிற்கிறார்களா தெரியல அதே மாதிரி சிறுபான்மையினருக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க இல்ல எல்லாவற்றிற்கும் மேலாக பதினாலாவது தீர்மானத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேர்வு அப்படின்னு மத்திய அரசு மக்களை பிரித்தாள பார்க்கிறது என்று சொல்கிறார்கள் ஒரே குடும்பம் வைக்கலையே அதனால ஏமாளிகள் என்று கோமாளிகள் சொல்றாரு நீங்கள் ஏமாளிகளாக போகிறீர்கள் எதிர்கட்சிகளையும் கூட்டணியும் சொல்லும் போது சற்று நாகரீகமாக சொன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ் நீங்கிரஸ் இருக்கிறீர்களா எந்த விதத்துல நீங்க இலங்கை தமிழர்களை கொண்ட காங்கிரசுக்கும் அவசர நிலை பிரகடனை கொண்ட காங்கிரசும் ஏன் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்ப அதிமுக பாஜக கூட்டணி ஏன் செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன் இது வாகை சூடும் கூட்டணி எல்லாம் இல்ல நீங்க பாத்தீங்கன்னா அங்க போ போகும்போதுதான் தெரியும் ஓரணியில் தமிழகம் இல்ல தள்ளாடும் தமிழகமாக இருந்து கொண்டிருக்கிறது பஸ் கட்டணம் நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்க ஆம்னி பஸ் கட்டணத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியல எல்லாவற்றுக்கும் மேல பனிரெண்டாவது தீர்மானம் ரயில்வேயில் எதிர் தமிழக அரசுக்கு உதவாத ரயில்வேக்கு கண்டனமா வந்தே பாரத் இந்தியாவிலேயே அதிக வந்தே பாரத் போடப்பட்டிருக்கிறது ரயில் இங்க இந்த கோவைக்கு கூட நம்ம அவ்வளவு அவசரமும் நாலு அஞ்சு மணி நேரத்துல வந்துடுறோம் அதனால வேண்டும் என்று காழ்ப்புணர்ச்சியோடு கொடுக்கப்பட்ட தீர்மானங்கள் குறிப்பாக செந்தூர் ஆபரேஷனுக்கு அந்த ராணுவத்தில் உள்ள விவீரர்களுக்கு பெண்களுக்காவது நன்றி சொல்லியிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து